வணக்கம், மதுரையில இருந்து Amudha Natarajan. இன்னைக்கு எது சம்பந்தமான வீடியோனா, ஒரு மருத்துவர் குடும்பம். அவங்க குடும்பம் வந்து ரொம்ப நொந்து போயிருக்காங்க. எதனாலனா, வழக்கு வந்து பல வருடமா நடந்திருக்கு. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவங்க தெலுங்குக்காரவங்க. அவங்க வீட்டுல எப்படின்னா, அவங்க தாத்தா நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஆனா கூட்டு குடும்பமா இருந்து, அப்புறம் அந்த தாத்தா காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, பிரச்சனையாயி கூட்டு குடும்பத்துல எங்களுக்கு இந்த சொத்து இந்த சொத்துன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அதிக சொத்துக்கள், ஏன்னா அவங்க நிலக்கிழார், அதனால நிறைய நிலங்கள் வீடுகள் எல்லாமே தாத்தா வழக்கு நடத்தி, அதுக்கப்புறம் அவரோட மகன் வழக்கு நடத்தி பல வருடம், அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கு வந்து மூணாவது தலைமுறையா மருத்துவரா இருக்க அந்த அவங்க பையனுக்கு வந்திருக்கு. அவர் வந்து மருத்துவ தொழில பாக்குறதா, வழக்க நடத்துறதா, குடும்பத்தை பாக்குறதான்னு ரொம்ப அவரும் வழக்க நடத்தி பார்த்திருக்காரு, முடிகிற மாதிரி வரல. சோ மனம் நொந்து, ஏன்னா வழக்கு நடத்தினா சாமானிய விஷயமா எவ்வளவு செலவாகும். சோ அவர் மனம் நொந்து என்ன பண்ணிருக்காரு, அவங்க தங்கச்சி கிட்ட நான் விட போறேன், எனக்கு தேவையில்லை அந்த சொத்து, நான் என் குடும்பத்தையும் என்னுடைய மருத்துவ தொழிலையும் நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதிருக்காரு. அவங்க தங்கச்சிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சான். சோ அவங்க ஊர்கிட்ட இருக்கிற ஒரு கோயில போய் அழுதுட்டு வேண்டியிருக்காங்க, சாமியை என்ன இப்படி இருக்கு, இவ்வளவு செலவழிச்சு இவ்வளவு நாள் போராடி கடைசி ஒண்ணும் இல்லாம போகுதேன்னு. அப்ப அங்க ஒரு பெரியவர் வந்திருக்காரு. ஏமா அழறன்னு கேட்டிருக்காரு. அவர்கிட்ட சும்மா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி விஷயங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, ஏமா கவலைப்படுற, தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல காந்தி ரோட்ல வழக்கறிதீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்க போய் கும்பிட்டுட்டு வாமா, உனக்கு எல்லாமே சரியாயிடும்னு. இவங்களும் நம்பிக்கையோட காஞ்சிபுரம் வந்து அந்த கோயில கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. என்ன அதிசயம்னா, இவங்க எப்படி மனநொந்து போனாங்களோ, இவங்களுக்கு எதிராக வழக்கு போட்டவங்களும் மனநொந்து போய் இனிமே இந்த கேஸை நடத்த வேண்டாம் போ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்களாம். சோ இவங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன சில மாதங்களிலேயே வழக்கெல்லாம் தானாகவே முடிந்து இவங்க சொத்தெல்லாம் இவங்க குடும்பத்துக்கு கைக்கு வந்துருச்சாம். சந்தோஷமா எங்களை பார்த்தப்ப சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா அந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில், அது சம்பந்தமா ஏன் வீடியோ போடக்கூடாதுன்னா இதை போடுறேன். இது என்னன்னா, காஞ்சிபுரத்துல இருக்கிற காந்தி ரோட்ல இருக்க சிவலிங்கம் சிவபெருமான் கோயில், வழக்கறுதீஸ்வரர் கோயில். இந்த கோயில்ல என்ன வரலாறு அப்படின்னு சொன்னா, முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கு. சத் அப்படின்றதுக்கு அர்த்தமும் அசத் வேதத்துல இது ரெண்டுத்துக்கு என்ன மூல அர்த்தம், இது வந்து பயங்கர அதி ஞானம் சத்துங்கிறது, சூனியங்கிறது அசத். அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கு. உண்மையான இதோட அர்த்தம் என்ன, பொருள் என்னன்னு சொல்லி. சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சிவனை பிரதிஷ்டை பண்ணி ரெண்டு பேருமே சிவனை பிரதிஷ்டை பண்ணி சிவனை வந்து தியானிச்சு தவம் இருந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி ஆராதனை பண்ணி கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்ப சிவன் அதுல மகிழ்ச்சி அடைந்து அவங்களுக்கு காட்சி தந்திருக்கார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய வழக்க சொல்லியிருக்காங்க. வாதி பிரதிவாதியா இருந்து வழக்க சொல்லியிருக்காங்க. சிவன் நீதிபதியா இருந்து இந்த வழக்குக்குரிய மூல காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கார். இந்த தீர்ப்புல தேவர்களும் சந்தோஷமாயிட்டாங்க, முனிவர்களும் சந்தோஷமாயிட்டாங்க. அதுல இருந்து இந்த கோயில் எதுக்கு பிரபலம் ஆயிடுச்சுன்னா, வழக்குகள்ல இருந்து விடுபடணும்னா இந்த கோயிலை கும்பிட்டா அந்த வழக்குகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே விவாகரத்துக்கு வழக்கு போட்டுருவாங்க. ஆனா அவங்களுக்கு உள் மனசுல சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்கும். ஆனா டைவர்ஸ் வாங்குற நிலைமைக்கு வந்துச்சுன்னா கூட யாராவது ஒருத்தர் போய் அந்த கோயில்ல போய் கும்பிட்டு வந்தா நிச்சயமா அந்த வழக்கு சாதகமா அமையுமா. சரி, இந்த கோயில்ல எப்படி கும்பிடுறது அப்படின்னு சொன்னா, இது வந்து சிவன் கோயிலா, அப்ப சோமவாரம், அதாவது திங்க திங்கட்கிழமை பதினாறு திங்கட்கிழமை தொடர்ந்து அந்த கோயிலுக்கு போகணுமா. பதினாறு நெய் தீபம் ஒவ்வொரு தடவை போறப்பையும் பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபடணுமா. அதே மாதிரி அந்த பிரகாரத்தை பதினாறு முறை சுத்தி வரணுமா. சோ பதினாறு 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 எல்லாமே திங்கட்கிழமை தான் பண்ணணுமா. பண்ணி கும்பிட்டுட்டு வந்துட்டு பதினாறு வாரம் முடிகிறப்ப என்ன பண்ணணுமா, அபிஷேகம் ஆராதனை உங்க சொந்த செலவுல செஞ்சுட்டு அன்னதானமும் போட்டுட்டு வாங்க. எப்படிப்பட்ட வழக்குகளும் சாதகமா முடியுமா. இதுல இன்னொரு குறிப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நம்ம தவறா வழக்கு தொடர்ந்திருந்தா கூட இந்த சாமி கும்பிட்டா நமக்கு சாதகமா வருமா. உண்மையிலே நம்ம நல்லவங்களா இருந்தா நம்ம அதை சொல்லி கும்பிட்டு வந்தா நமக்கு விரைவில் தீர்ப்பு கிடைக்குமா. ஒருவேளை பதினாறு வாரமும் தொடர்ந்து போக முடியல, என்ன செய்யறது, நான் தூரத்துல இருக்கேன், வேற மாநிலத்துல இருக்கேன் அப்படின்றவங்க ஒரு முறை திங்கட்கிழமை போய் பதினாறு தடவை வலம் வந்து பதினாறு நெய் தீபம் ஏத்தி நீங்க கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வாங்க. என்னால முடியல, எனக்கு இதை முடிச்சு கொடு, நான் உனக்கு என்ன வேணுமோ செய்கிறேன்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. அன்னதானம் உங்க ஊர்லயே கொடுங்க. உங்க ஊர்லயே இருக்க சிவபெருமானுக்கு அர்ச்சனை ஆராதனை அபிஷேகம்லாம் உங்க செலவுல பண்ணி அன்னதானம் போடுங்க. நிச்சயமா எப்படிப்பட்ட வழக்குகளும் முடிவுக்கு வரும் உறுதியா சொல்றாங்க. நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. இங்க இருக்கு காஞ்சிபுரம் காந்தி ரோடு, போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.